வணக்கம், நான் முருகன். thamilaga vetri kalagaத்தினுடைய தலைவர் விஜய்க்கு வந்திருக்கிற நோய்க்கு பேரு பேசா போபியோ நோய். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். thamilaga vetri kalagaத்தினுடைய தலைவர் விஜய்க்கு வந்திருக்கிற நோய்க்கு பேர் பேசா போபியோ நோய் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்படி என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி பேச மாட்டார். தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றியும் பேச பேச மாட்டார். இப்படி எதை பற்றியுமே பேசாமல் தன்னுடைய லட்சியம், அதாவது பணம் சம்பாதிக்கணும், தான் மட்டுமே ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு அடையணும், vijay அப்படிங்கிறதுனால ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக ஆகணும், அதற்காக தனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன நடந்தாலும் என்ன கொடுமை நடந்தாலும் அதை பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியே பேச மாட்டேன் அப்படிங்கிற நோய்க்கு பேர் தான் பேசாபோபியா நோய். அது எதனால் அவருக்கு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தொழில் சினிமா தொழில். அந்த ஒரு காரணத்திற்காக, நடிகர் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அந்த நோய் அவருக்கு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆயிரக்கணக்கான கோடி, நூற்றுக்கணக்கான கோடி போட்டு ஒரு தயாரிப்பாளர் படத்தை தயாரிக்கிறாரு. அந்த படத்துக்கு டைரக்டரா தன்னுடைய மூளையும் தன்னுடைய ஒட்டுமொத்த அறிவையும் பயன்படுத்தி டைரக்டர் அந்த படத்தை இயக்குறாரு. அடுத்ததாக இசையமைப்பாளர் தன்னுடைய இசை திறமையை வைத்து வைத்து அந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. அடுத்ததாக பாடலை ஒருத்தர் எழுதி கொடுக்கிறாரு. ஸ்டண்ட் மாஸ்டர் அந்த படத்துக்கு தேவையான சண்டை காட்சிகள் எல்லாமே அமைக்கிறாரு. சினிமா நடிகர் பேசுற வசனத்தை கூட அவர் பேசுவதில்லை, வாயை மட்டும்தான் அசைக்கிறாரு. வசனத்தை பின்னால இருந்து ஒருத்தர் பேசுறாரு. அப்படிப்பட்ட நடிகர் நடித்த படம் நூறு ஐநூறு கோடி ரூபாய் வசூல் பண்ணுது. அந்த படத்தில் அவருக்கு சம்பளமா இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட எந்த விதமான உடல் உழைப்பு, மூளை உழைப்பு, அறிவு உழைப்பு எதையுமே செய்யாத ஒருத்தர், அதையே தொழிலாக கொண்ட ஒருத்தர், எந்த விதமான முக்கிய முடிவுகளும் எடுக்காதவர் தான் நடிகர். அதனால தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கின்ற thamilaga vetri kalagaத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் எந்த விதமான முயற்சியும் வெற்றியும் அவரால் கிடைக்கல. ஆனா அவருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் இருக்குது. அப்படி வளர்ந்த சூப்பர் ஸ்டார் vijay அவர்கள் எதை பற்றியுமே பேசுவதில்லை. அதனாலதான் அவருக்கு சினிமா துறையில் நடிச்சதுனால, நடிகர் அப்படிங்கிறதுனால பேசா போபியா அப்படிங்கிற நோய் வந்திருக்கிறது. அந்த நோய் வந்த vijay அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக நினைக்கின்றார். ஏற்கனவே சினிமாவில் எதையுமே செய்யாம ஒரு சூப்பர் ஸ்டாரா வந்திருக்கிறாரு. அதே போல எதை பற்றியுமே பேசாமல் சினிமாவில் நடித்த ஒரே ஒரு திறமையை, தன்னுடைய அனுபவத்தை வைத்துக்கொண்டு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே போலவே கரூர்ல அவரை சந்திக்க வந்த லட்சக்கணக்கான மக்கள் அவரை ஒரே சமயத்தில் சந்திக்க வராங்க. கரூர்ல ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் சந்திக்க வந்த இடத்துல கூட்ட நெரிசல்ல நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்துட்டாங்க. அந்த கூட்டத்திற்கு ஏழு மணி நேரம் தாமதமாக வந்திருந்ததாக ஆளுங்கட்சி அவர் மீது குற்றம் சாட்டியிருந்தாங்க. எப்படி இருந்தாலும் அவரை பார்க்க வந்த மக்கள் ஏழு பேர், நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்துட்டாங்க. அவர்களை இறந்தவர்களுடைய உடலை கூட சந்திக்கவில்லை. அந்த இறந்தவர்களுக்கு இறந்தவர்களுக்கு இறுதி தட இறுதி இறுதி சடங்கும் செய்யல, இறந்தவர்களுடைய குடும்பத்தை சென்று சந்திக்கவும் இல்லை. அதற்கான ஆளுங்கட்சி செய்த தவறையும் எதிர்த்து பேசவில்லை, கண்டித்து எந்த விதமான போராட்டத்தையும் கரு கரூரில் நடத்தவில்லை. இப்படிப்பட்ட ஒருவர் தான் தன்னை தமிழகத்தினுடைய எதிர்கால, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் தான் முதலமைச்சராக வரப்போகிறேன், எனக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இடையே தான் போட்டி போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் கண்டிப்பாக விளக்கியிருக்க வேண்டும். thamilaga vetri kalagam தவறு செய்ததா, இல்லை vijay தாமதமாக வந்ததுனாலதான் அந்த நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்துட்டாங்களா, இல்லை திமுக இதில் தவறு செய்திருக்கிறதா, சரி செய்திருக்கிறதா, இதை எல்லாமே பத்திரிகையாளர்களை சந்தித்து vijay சொல்லியிருக்கணும். அப்படி இல்லை என்றாலும் இறந்தவர்களுடைய குடும்பத்தை சென்று சந்திக்கும் பொழுது மக்களை சந்திச்சு தன்னுடைய நிலைப்பாட்டை எடுத்திருக்க வேண்டும். எதை பற்றியுமே பேசாமல் தன்னை சுற்றியவர்களுக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாம ஒரு மாசம் கழிச்சு இறந்தவர்களுடைய குடும்பத்தை சென்னையில் இருக்கிற ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்து அங்க வந்து தன்னுடைய அனுதாபத்தை தெரிவித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒருவர் தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக எதிர்காலத்தை வர துடித்துக் கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக சிபிஐ விசாரணைக்கு போனாரு. அப்படி சிபிஐக்கு விசாரணைக்கு போன இடத்துல அவரிடம் எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது? உங்கள் கட்சியை சார்ந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைந்திருக்காங்க, அதற்காக உங்ககிட்ட இருந்த எப்படிப்பட்ட சாட்சிகளை சிபிஐ வடம் வசம் ஒப்படைச்சிங்க, உங்களுடைய வாக்குமூலத்தை கொடுத்தீங்க அப்படின்னு பத்திரிகையாளருக்கு கேட்பதற்கு மணிக்கணக்கில் காத்துட்டு இருந்தாங்க. ஆனா எதை பற்றியுமே கவலைப்படாம ஒரு கருப்பு கலர் கார்ல ஒரு கருப்பு கலர் அடைய உடை அணிந்து கொண்டு இந்த விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற மௌனத்துல மௌன புரட்சி செய்யறதாக தன்னுடைய உடல் மொழியை காட்டிக் கொண்டிருந்தார். சிவாஜி படிக்கிற படத்துல ஒரு வசனம் வரும். ரஜினிகாந்த் அவர்களும் இவர் vijay விவேக் அவர்களும் ரெண்டே பேரு பண்ண தோட்டம் ஒட்டுமொத்த சொத்துமே சுருட்டிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலவே கரூர்ல நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்துட்டாங்க. இரண்டே இரண்டு டேபிள், ஆறே டாக்டர், விடியறதுக்குள்ளார நாற்பத்தோரு பேரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சிட்டாங்க. உலக அதிசயத்தில் அதுவும் ஒன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். தன்னை பார்க்க வந்த நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்துட்டாங்க ரசிகர்கள். அந்த போஸ்ட்மார்ட்டம் விடியறதுக்குள்ளார செஞ்சு ரெண்டே ரெண்டு டேபிள் இருக்கிற இடத்துல நாற்பத்தோரு உடல்களை ஒரு ஏழு மணி நேரத்துக்குள்ளார அடக்கம் பண்ணி முடிச்சுட்டாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி. இதை பற்றி எந்த விதமான விளக்கமும் மக்கள் இடத்துலயோ பத்திரிகை இடத்துலயோ அளிக்காத ஒருவர் முதலமைச்சராக வர துடிக்கின்றார். அதனாலதான் அவருக்கு பேசா போபியா நோய் வந்திருக்கிறதுன்னு நான் குற்றம் சாட்டியிருக்கின்றேன். இந்த பேசா போபியா நோய் வந்தவர் எப்படிப்பட்டு முடிவு எடுத்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, வண்டியை நான் தான் ஓட்டுவேன், அந்த சீட்டில் உட்காந்துருப்பேன், ஆனால் அந்த வண்டியினுடைய அந்த வாகனத்தினுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். வண்டி எந்த திசையில போகுதோ அந்த திசையிலே போயிட்டு இருக்கட்டும், நானே அது நானும் அதில் பயணிக்கிறேன், அது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு. எப்படி ஒரு பொறுப்பு என்று ஒரு டிரைவர் எப்படி சொல்வாரோ அதே போலத்தான் thamilaga vetri kalagaத்தினுடைய தலைவராக இருக்கின்ற vijay அவர்கள் தன்னுடைய பேசா திறமையால் இப்படிப்பட்ட முடிவை எடுத்திருக்கின்றார். அடுத்ததாக, என்ன நடந்தாலும் தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடி நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே போலவே கரூர்ல நடந்த சம்பவத்திற்கும் thamilaga vetri kalagaத்தினால் ஏற்பட்ட துயரத்துக்கும் எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே அந்த சம்பவத்திற்கு ஆளுங்கட்சியை குறை சொல்றாங்க. இந்த சம்பவம் விஜயால் ஏற்பட்டு விஜயனுடைய கூட்டத்துக்காக ஏற்பட்டிருந்தாலும் தங்களுக்கு எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காமல் மக்களுக்கு நடந்த துயரத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க எதிர்க்கட்சி தலைவர்கள். என்ன நடந்தாலும் தான் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு முட்டாள்தனமான இளைஞர்கள் மக்கள் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக ஒரு இடத்துல கூடி குடிக்க தண்ணி கூட இல்லாம மூச்சு கூட விட முடியாம இடத்துல கூடியிருக்காங்க. அந்த இடத்துல வந்த இடத்துல நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்துட்டாங்க. அவர்களை பார்க்காமல் vijay அவர்கள் திரும்பி செல்லிவிட்டார். அதற்கு காரணம் காவல்துறை அதிகாரிகள். நீங்க மீண்டும் போய் சந்திச்சீங்கன்னா மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்படும் அப்படின்னு சொன்னதுனால போயிட்டேன்னு சொல்றாரு. அன்றே வீடு திரும்பி தன்னுடைய குழந்தை குட்டியை பார்க்கறதுக்கு, மனைவியும் குழந்தையை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு திரும்பி போயிட்டாரு vijay அவர்கள். எப்படிப்பட்ட தலைவர் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக, இப்படிப்பட்ட பேசாபோபியா நோய் வந்த ஒருவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்தா என்ன செய்ய போகிறார்? பாதிக்கப்பட்ட மக்கள் நேரடியாக சந்திக்க முடியாது, அப்பையும் பேசவும் மாட்டாரு, சந்திக்கவும் மாட்டாரு. மனுவா எழுதி கொடுத்தா அமைச்சர்களையும் அமைச்சர்கள்ட்டையோ இல்லை அதிகாரிகள்கிட்ட ம மனு கொடுத்தா அதிகாரிகள்ட்டையும் ப சந்திக்க மாட்டாரு, அமைச்சரையும் சந்திக்க மாட்டாரு, மக்களையும் சந்திக்க மாட்டாரு. மொத்தத்துல பேசாபோபியா நோயை போலவே மௌனமாக இருந்து விட்டு போயிடுவார்கள் போயிடுவார் vijay அவர்கள். கடந்த காலத்துல முதலமைச்சர் அவர்களை பால்கனி மேல இருந்து தான் நின்றுட்டு பார்ப்பாங்க மக்களை. அதே போலவே அடுத்ததாக பால்கனியிலிருந்து ஒரு பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை தான் நாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay தேர்ந்தெடுத்தால் அந்த சம்பவம் நடக்கும். அதனால நீங்களே எப்படிப்பட்ட முதல்வர் வேண்டும் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக, vijay மௌன புரட்சி செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஊழல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான கோடி, லட்சக்கணக்கான கோடி திமுக ஆட்சியில் ஊழல் நடந்துட்டு இருக்குது. அரசு அதிகாரிகளுக்கு எதிராக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக இருக்கிறது. அடுத்ததாக, விலைவாசி விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இது எதிர்க்கு இதை பற்றி எதுவுமே நான் பேசவும் மாட்டேன், அறிக்கையும் தரமாட்டேன், போராட்டமும் நடத்த மாட்டேன், நான் மௌன புரட்சி செய்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே பேசாமல் vijay அவர்கள் இருக்கின்றார். அவருக்கா உங்களுடைய ஓட்டு என்பது முடிவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.